ஜெய் ஆஞ்சநேயா அனுமன் ஜெயந்தி பற்றி தெரிந்து கொள்வோமா அறிவு உடல் வலிமை துணிச்சல் புகழ் ஆரோக்கியம் வாக்கு சாதுரியம் வீரம் ஆகிய அனைத்தையும் அனுமன் ஒன்றாக அமைய பெற்றவர் சீதாதேவியால் சிரஞ்சீவி என்ற ஆசி பெற்றவர் அவர் பிறந்த தினமே அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது அனுமன் மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் அவதரித்தவர் ராமாயணத்தில் இணையற்ற இடத்தை பிடித்தவர் தமிழ்நாடு கேரளா போன்ற தென் மாநிலங்களில் மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தன்று அனுமன் ஜெயந்தியாக அனைத்து அனுமார் கோவில்களிலும் வைணவ கோயில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது வைணவ கோயில்களில் அனுமாருக்கு தனி சன்னதி உண்டு அனுமாரை திருமாலின் சிறிய திருவடி என்று போற்றுகின்றனர் ராமா என சொல்லுகின்ற இடத்தில் எல்லாம் அனுமன் இருப்பது நிச்சயம் என்பது ஐதீகம் இவர் இருக்கும் இடத்தில் வெற்றியை தவிர வேறொன்றும் இல்லை என்பதும் நம்பிக்கையாகும் ஹனுமன் என்னும் பெயர் காரணம் சமஸ்கிருதத்தில் ஹனு என்பதற்கு தாடையும் மண் என்பதற்கு பெரிதானது என்னும் பொருள்பட ஹனுமன் என்பதற்கு பெரிய தாடையை உடையவன் என ஒரு பெயர் காரணம் உண்டு ஹனுமனின் வேறு பெயர்கள் தமிழ்நாட்டில் ஹனுமன் அனுமார் ஆஞ்சநேயர் என்றும் கர்நாடகத்தில் அனுமந்தையா என்றும் ஆந்திரத்தில் ஆஞ்சநேயலு சஞ்சீவ்யா என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார் மகாராஷ்டிரத்தில் மாருதி மகாவீர் என்றும் உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹிந்தி பேசும் இடங்களில் பலி என்றும் அழைக்கப்படுகிறார் ஹனுமன் ஜெயந்தி விரத முறை ஹனுமன் ஜெயந்தி என்ற விரதம் இருப்பவர்கள் அதிகாலை குளித்து ராம நாமம் சொல்லி வணங்கி உபவாசம் தொடங்க வேண்டும் அருகில் இருக்கும் ராமர் அல்லது அனுமன் கோயிலுக்கு சென்று அனுமனுக்கு துளசி மாலை வெற்றிலை மாலை சாத்தி வழிபடலாம் வடை மாலை சாத்தியும் வெண்ணெய் காப்பு சாத்தியும் வழிபடலாம் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் செய்யலாம் அன்று வீட்டில் ஆஞ்சநேயர் படம் வைத்து அஷ்டோத்திரங்கள் சொல்லி பூஜை செய்து வெண்ணெய் உளுந்து வடை பொறி பழம் அவல் கடலை சர்க்கரை தேன் பானகம் இளநீர் போன்றவைகளை நைவேத்தியம் செய்யலாம் அன்று துளசிதாசரின் அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்தும் ஸ்ரீ ராமநாமம் ஜெபித்தும் அனுமன் காயத்ரி சொல்லியும் அவரது அருளை பெறலாம் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதுவது நல்ல பலன்களை அளிக்கும் அனுமன் ஜெயந்தி அன்று நாம் விரதம் இருந்தால் சகல மங்களங்களும் உண்டாகும் நினைத்த காரியம் கைகூடும் வாழ்க்கையில் நலம் பெருகும் அனுமன் காயத்ரி ஓம் ஆஞ்சநேயாய் வித்மஹே வாயு புத்திராய தன்னோ அனுமன் பிரசோதயாத் என்று அனுமன் காயத்ரி சொல்லி அவரது அருள் பெறுவோம் ஹனுமனுக்கு மாலை அணிவிப்பதின் பலன் ஹனுமனுக்கு துளசி மாலை சாத்துவதால் ஸ்ரீ கடாட்சம் பெற்று நற்கல்வி செல்வம் பெறலாம் ஹனுமாருக்கு வெற்றிலை மாலை சாத்துவதால் நாம் ஈடுபடும் அனைத்து செயல்களிலும் வெற்றி பெறலாம் ஹனுமருக்கு வடை மாலை அணிவித்து தானம் செய்தால் கிரக தோஷம் நீங்கி செல்வ பாக்கியம் பெறலாம் ஹனுமனுக்கு எலுமிச்சம் பழம் மாலை சாத்துவதால் வாழ்வில் எதிரிகளின் தொல்லை நீங்க பெறலாம் வெண்ணெய் சாத்துதல் ராம ராவண யுத்தத்தின் போது ராமரையும் லக்ஷ்மணரையும் தன் தோளில் சுமந்து கொண்டு செல்லும் போது ராவணனின் சரமாரியாய் தொடுக்கப்பட்ட அம்பால் அனுமன் தாக்கப்பட்டார் அந்த காயத்திற்கு மருந்தாக தன் உடலில் வெண்ணெய் பூசி கொண்டாராம் அதனால் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாட்டும் வழக்கம் வந்துள்ளது வெண்ணெய் சீக்கிரமாக உருகும் தன்மை உள்ளதால் அந்த வெண்ணெய் உருகுவதற்கு முன்பாகவே நாம் நினைத்த காரியம் நடந்துவிடும் என்பது ஐதீகம் சனி பகவானின் பாதிப்பு நீங்க எல்லோரையும் விதிப்படி கலங்க செய்யும் சனி பகவானையே ஒரு முறை ஹனுமன் கலங்க செய்தார் ராமபிரான் சீதா பிராட்டியாரை மீட்க ராமனுடன் போரிடுவதற்காக இலங்கைக்கு பாலம் அமைக்கும் திருப்பணியில் அனுமன் தீவிரமாக இருந்தபோது சனி பகவான் அனுமனிடம் வந்து உன்னை நான் விதிப்படி இரண்டரை மணி நேரம் பிடிக்க வேண்டும் உன் உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் இரண்டரை மணி நேரம் இருந்துவிட்டு போய்விடுகிறேனே அதற்கு அனுமனும் கடமையை செய்து கொண்டிருப்பவர்களை தொந்தரவு செய்வது தவறு வேண்டுமென்றால் எனது தலைமையில் உட்கார்ந்து கொள் என்றார் சனி பகவானும் தலைமையில் ஏறி அமர்ந்தார் அனுமன் கற்களையும் மலைகளையும் மாறி மாறி தலையில் ஏற்றி தனது பணியினை தொடர்ந்தார் பாரம் தாங்க முடியாத சனி பகவான் அலறினார் சொன்ன சொல் தவறக்கூடாது இரண்டரை மணி நேரம் கழித்துதான் இறங்க வேண்டும் என்றார் அனுமன் இரண்டரை மணி நேரம் கழித்து தலையில் இருந்து இறங்கிய சனி பகவான் அனுமனிடம் இனி ராம பக்தர்களையும் ஆஞ்சநேய பக்தர்களையும் தொடுவதில்லை என கூறிவிட்டு சனி பகவான் அகன்றார் ஹனுமனுக்கு துளசி சாதி வழிபட்டால் சனீஸ்வர பகவானின் பாதிப்புகளில் இருந்து விடுபட ஹனுமனுக்கு சாத்தப்படும் வடைமாலை பற்றி காஞ்சி மகா பெரியவாஸ் கூறியது ஒரு முறை வடநாட்டில் இருந்து ஒரு அப்பர் மகா பெரியவாளை தரிசிக்க வந்தார் மனம் குளிரி வண்ணம் அவரது தரிசனம் முடிந்த பிறகு சற்றே நெளிந்தவாறு நின்றார் இவரது மனது ஏதோ கேள்வி இழையோடுகிறது என்று தீர்மானித்த பெரியவா என்ன சந்தேகம் கேளுங்கோ என்றார் அந்த வடநாட்டு அன்பருக்கு ஆஞ்சநேயர் குறித்த ஒரு சந்தேகம் நெடுநாட்களாகவே இருந்து வந்தது இது குறித்து பலரிடமும் விளக்கம் கேட்டும் எவரிடம் இருந்தும் சரியான பதில் கிடைக்கவில்லை அந்த சந்தேகத்தை மகா பெரியவாரிடம் கேட்கலாமா என்று யோசித்துக் கொண்டே நிற்க ஆஞ்சநேயரை பற்றி எனக்கு ஒரு சந்தேகம் என்றார் அன்பர் வாயு புத்திரனை பத்தியா கேளேன் என்றார் சுவாமிகள் சுவாமி ஆஞ்சநேயர் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக இருக்கிறார் எல்லாருமே அவரை வணங்கி அருள் பெறுகிறார்கள் ஆனால் அவருக்கு அணிவிக்கப்படும் மாலை பற்றித்தான் என் சந்தேகம் என்றார் ஹனுமனுக்கு தென்னிந்தியாவில் காரமான மிளகு கலந்த வடை மாலை சாற்றுகிறார்கள் ஆனால் வட இந்தியாவிலோ ஜாங்கிரி மாலை சாற்றுகிறார்கள் ஏன் இப்படி வித்தியாசப்படுகிறது என்று கேட்டுவிட்டு பதிலுக்காக மகா பெரியவாலையே பார்த்துக் கொண்டிருந்தார் பெரியவா ஒரு புன் பிறகு பதில் சொல்ல ஆரம்பித்தார் சாப்பிட அடம் பிடிக்கும் பொழுது சாதாரணமாக குழந்தைகளுக்கு நிலா விளையாட்டுப் பொருள் என்றால் ராமதூதனான ஹனுமனுக்கு பார்ப்பதற்கு ஏதோ ஒரு பழம் போல் காட்சி தந்த சூரியனை அடுத்த கணமே தன் கையில் பிடித்து சாப்பிட வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டது அடுத்த கணமே அது தன் கையில் வந்து விட வேண்டும் என்று விரும்பினார் வாயு புத்திரனான அவர் வாயு வேகத்தில் வானத்தில் பறந்தார் பிறந்து சில நாட்களே ஆன ஒரு பச்சிலம் குழந்தை சூரியனே விழுங்குவதற்காக இப்படி பறந்து செல்வது கண்டு தேவர்கள் திகைத்தனர் ஆயுபுத்திரனின் வேகத்தை எவராலும் தடுக்க முடியவில்லை ராகு பகவான் அதே நேரத்தில் ராகு கிரகமும் சூரியனை கிரகண காலத்தை உண்டு பண்ணுவதற்காக நகர்ந்து கொண்டிருந்தது ஆனால் அனுமன் சென்ற வீட்டில் ராகு பகவானால் செல்ல முடியவில்லை சூரியனை பிடிப்பதற்காக நடந்த இந்த பந்தயத்தில் அனுமனிடம் ராகு பகவான் தோற்று போனார் இந்த நிகழ்ச்சியின் முடிவாக அனுமனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தார் ராகு பகவான் அதாவது தனக்கு மிகவும் உகந்த தானியமான ஒழுந்தால் உணவு பண்டம் தயாரித்து எவர் ஒருவர் அனுமனை வணங்குகிறாரோ அவர் எந்த காலத்தையும் தான் பீடிப்பதில்லை என்றும் தன்னால் வரும் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகிவிடும் எனவும் ராகு பகவான் அனுமனிடம் தெரிவித்தார் உளுந்து பண்டம் எப்படி இருக்க வேண்டும் என்றும் ராகு பகவான் அனுமனிடம் சொன்னார் அதாவது தன் உடல் கோல் பாம்பு போல் வளைந்து இருக்க வேண்டும் எனவும் சொன்னார் அதை தான் உளுந்தினால் தயாரித்த வடைகளை மாலையாக்கி அனுமனுக்கு சமர்ப்பிக்கிறோம் ஆக ராகுதோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர் உளுந்து தானியத்தால் ஆன வடை மாலைகளை அனுமனுக்கு சார்த்தி வழிபட்டார் ராகுதோஷம் நிவர்த்தியாகிவிடும் என்பது இதிலிருந்து தெரிகிறது இப்போது மிளகு வடை மற்றும் ஜாங்கிரி விஷயத்துக்கு வருகிறேன் வடையாகட்டும் ஜாங்கிரி ஆகட்டும் இரண்டுமே உளுந்தினால் செய்யப்பட்டவைதான் தென்னிந்தியாவில் இருப்பவர்கள் அனுமனுக்கு உளுந்து வடை மாலை சாற்றுகிறார்கள் இங்கே உப்பளங்கள் அதிகம் உள்ளன இங்கிருந்து பல வெளிநாடுகளுக்கும் உப்பு அதிக அளவு ஏற்றுமதியாகிறது ஆகவே உப்பும் உளுந்தும் கலந்து கூடவே மிளகும் சேர்த்து வடைகள் செய்து அவைகளை பாம்பின் உடல் போல் மாலையாக தயாரித்து அனுமனுக்கு சாத்தி வழிபடும் வழக்கம் நம்ம ஊரில் உண்டு வட இந்தியாவில் பல மாநிலங்களில் கரும்பு விளைச்சல் அமோகமாக இருக்கிறது சர்க்கரை பெருமளவில் அங்கு தயாராகி வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதியாகிறது தவிர வட இந்தியர்கள் இனிப்பு பண்டங்களை அதிகம் விரும்பி சாப்பிடுபவர்கள் அதுவும் அவர்களுக்கு காலை நேரத்திலேயே பிரேக்ஃபாஸ்ட் வேலையில் இனிப்பு பண்டங்களையும் ரெகுலர் டிஃபனோடு சேர்த்துக் கொள்கிறார்கள் இனிப்பு விரும்பிகளான அவர்கள் உளுந்து மற்றும் சர்க்கரையால் ஆன ஜாங்கிரி மாலையை அனுமனுக்கு சார்த்தி வழிபடுகிறார்கள் எது எப்படியோ அனுமனிடம் ராகு பகவான் கேட்டுக்கொண்டபடி வளைந்து உளுந்து அல்ல அனுமனுக்கு விழுந்து கொண்டே இருக்கின்றன அது உப்பாக இருந்தால் என்ன சர்க்கரையாக இருந்தால் என்ன மாலைசார்த்தி வழிபடும் பக்தர்களுக்கு ராகு தோஷம் தொலைந்து போனால் சரி என்று சொல்லிவிட்டு சிரித்தார் மகா பெரியவா ஹனுமன் ஜெயந்தி நன்னாளில் ராமநாமம் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கெல்லாம் அனுமன் வந்து அருள் புரிவார் எனவே அவரை ராமநாமம் சொல்லி வரவேற்போம் அவரது நல்லருள் பெறுவோம் ஜெய் ஸ்ரீராம்